உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களை டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். முதலிலே கன்னியா ராசியை சார்ந்தவர்கள் யார்? கணக்கு போட்டு பிணக்கு இல்லாமல் வாழக்கூடிய கன்னியா ராசி அன்பர்கள், ஜோதிட புலமை நுண்ணறிவையும் ஓரங்கே பெற்ற கன்னியா ராசிக்காரர்கள், கவர்ச்சியாக பேசி காந்தமாக கவர்ந்து பிறரை வழி நடத்தக்கூடிய வல்லமை உடைய கன்னியா ராசி அன்பர்கள். இந்த கன்னியா ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், சித்திரை ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியவர்கள்தான் கன்னியா ராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர்கள். இந்த மாதத்திலே நடக்க இருக்கின்ற நான்கு பெயர்ச்சிகள். ஒன்று, உங்கள் ராசி அதிபதி புதனுக்கு இரண்டு முறை பெயர்ச்சி செய்கிறார். ஒரு முறை சூரியன், இன்னொரு முறை செவ்வாய் என்று நான்கு பெயர்ச்சிகளுடைய அடிப்படையிலே இந்த பலாபலன்கள் சொல்லப்பட இருக்கிறது. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவிலே நாம் இப்பொழுது காணலாம். இனிமையாக பேசி எல்லோர் மனதிலும் இடம் பிடித்து தன்னை உணர்ந்து பிறருக்கு வழிகாட்டும் கன்னியா ராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் கடந்த காலங்களில் இருந்து வந்த வீண் செலவுகள் குறைந்து சுபகாரிய செலவுகளும் நிகழும். உங்கள் பேச்சும் செயலும் தெய்வாம்சம் பொருந்தியதாக இருக்கும். தைரியமான செயல்களை செய்து தகுந்த புகழை அடைவீர்கள். வீடு, மனை, வாகனம் ஆகியவற்றில் ஏற்படும் பராமரிப்பு செலவுகளை மனமுவந்து செய்வீர்கள். கன்னியா ராசி சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? அரசு மற்றும் தனியார் துறையில் உள்ளவர்களுக்கு பல்வேறு விரயமான செலவுகள் வரலாம். அனைவரையும் அரவணைத்து வேலை வாங்கும் புதிய சிந்தனைகள் உருவாகும். எதிரிகள் கெடுதல் முயற்சியில் செய்வதால் சிறு சிறு இரக்கங்கள் உருவாகும். வியாபாரிகள் எந்த வியாபாரம் செய்பவராய் இருந்தாலும் அவர்கள் நல்ல முன்னேற்றத்தை காண்பார். காகித பொருட்களை பயன்படுத்தி உருவாக்கப்படும் பொருட்களை வியாபாரம் செய்பவர்கள் நல்லதொரு முன்னேற்றத்தை காண்பார். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள் கடந்த காலங்களிலே ஏற்பட்ட விரயமான செலவுகளை பற்றி மனதில் எதுவும் எண்ணாமல் நற்பலன்களை முழுவதும் பெற ஆயத்தமாகல். அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணியாற்றும் பெண்கள் புதிய உத்வேகத்துடன் செயல்பட்டு மன நிறைவை பெறுவார்கள். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு தங்களது முழு திறமைகளில் காட்டினால் மட்டுமே வாய்ப்புகள் அதிகமாய் கிடைக்கும். அடிக்கடி வெளியூர் பயணங்கள் வந்து சேரும். ஒரே நேரத்தில் பலவிதமான வாய்ப்புகள் வந்து சேரும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அரசியல் துறையில் உள்ளவர்களுக்கு செல்வாக்கில் சிறிது சரிவு ஏற்படலாம். அதே வேளையில் பதவியும் பொறுப்பும் வந்து சேரும். பணம் வந்த வழி தெரியாமல் செலவழியும். வீண் அலைச்சலும் வாக்குவாதமும் அவ்வப்பொழுது வாட்டி வதைக்கும். மாணவர்கள் சிறப்பாக படிப்பார்கள். விளையாட்டுகளில் சாகசம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலே பயிற்சி பெறும் மாணவர்கள் புகழும் விருதும் பெறுவார்கள். மன மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கன்னியா ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் உத்தியோகத்தில் உயர்வு உண்டாகும். மனதிலே இருந்த குழப்பங்கள் நீங்கி தைரியம் ஏற்படும். போட்டிகளிலே பங்கு பெற ஆர்வம் உண்டாகும். மனக்குழப்பம் நீங்கி தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். ஆனால் மற்றவரிடம் பழகும் போது கவனமாய் இருப்பது நல்லது. சமூகத்தில் கௌரவம் அந்தஸ்தும் அதிகரிக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கன்னியா ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் குடும்பத்திலே உற்சாகம் இருக்கும். மற்றவர்கள் உங்களை அனுசரித்து செல்வார்கள். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சியான நிலை காணப்படும். பிள்ளைகளால் மருத்துவ செலவு ஏற்படலாம். பேச்சின் இனிமை சாதுரியத்தால் எளிதில் கரி காரியங்கள் கைகூடும். எதிர்காலத்திற்கு உதவக்கூடிய விஷயங்கள் ஆர்வம் உண்டாகும். ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கன்னியா ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் தொழில் வியாபாரம் சிறப்படையும். புதிய ஆர்டர்கள் கிடைக்க பெறுவீர்கள். வியாபார வளர்ச்சிக்கு இருந்து வந்த தடைகள் நீங்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். அரசாங்க தொடர்பான விஷயங்கள் சாதகமாய் முடியும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு உண்டாகும். நீண்ட தூரம் பயணங்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். சக பணியாளர்கள் மூலம் உதவியை கிடைக்க பெறுவீர்கள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார தெய்வீக முயற்சிகள் என்னென்ன? புதன்கிழமை தோறும் அருகில் இருக்கும் ஐயப்பன் அல்லது சாஸ்தா கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வரவும்.
அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் ஏப்ரல் ஒன்று, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் ஏப்ரல் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு ஆகும். அதிர்ஷ்ட திக்கு தெற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து, ஆறு, எட்டு, நான்கு ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் ஏப்ரல் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வழங்கப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. மாத பலனும் இதில் தான் வருகிறது. வருட பலன், பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி ஆகிய பலாபலன்களும் இந்த பகுதியிலே சொல்லப்படுகிறது. நீங்கள் கேட்டு பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.